சாசனத்தில் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் பட்டியலின மக்கள் மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடுகள் வழங்கக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதன்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினெட்டு சதவீத பட்டியலின மக்களுக்கும் ஒரு சதவீத பழங்குடியினருக்கும் பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடுகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் வேலை வாய்ப்புகளிலும் வழங்கப்பட வேண்டும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசியல் சாசனம் அமலாக்கப்பட்ட நாள் முதல் தமிழகத்தில் கூடிய ஐம்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட அரசு துறைகளில் பட்டியலின வகுப்பாருக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடுகள் முறையாக அமலாக்கப்படாததால் ஏறக்குறைய மூன்று லட்சம் பணியிடங்கள் பின்னடைவு பணியிடங்களாக இருக்கின்றன. உதாரணத்திற்கு தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரையிலும் அறுபத்தஞ்சு அரசு கல்லூரிகள் இருந்தன. இந்த அறுபத்தஞ்சு கலைக்கல்லூரிகளிலும் மொத்தமாக பணிபுரிந்த ஆசிரியருடைய பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் விரிவியா விரிவுரையாளர்களுடைய எண்ணிக்கை ஐயாயிரம் பேர். பதினெட்டு புள்ளி பதினெட்டு பிளஸ் ஒன்று பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை சுழற்சி முறையில் அமலாக்கியிருந்தால் ஆயிரத்தி இருநூறு இடங்களில் அன்றைய காலகட்டத்திலேயே ஷெட்யூல் காஸ்ட் பிரிவினர் பணிபுரிந்திருக்க வேண்டும். ஆனால் இருநூற்றி ஐம்பதிலிருந்து முன்னூறு பேருக்கும் குறைவாகத்தான் அன்றைய காலகட்டத்தில் பட்டியல் வகுப்பார்கள் தமிழகத்துக்குரிய அனைத்து அரசு அறுபத்தஞ்சு கல்லூரிகளும் சேர்ந்து பணிபுரிந்தார்கள். எனவே இது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நான் தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் தொடர்ந்து சட்டமன்றத்திலே வலியுறுத்தினுடைய விளைவாக அன்றைய ஆதிதிராவிடத்துறை அமைச்சராக இருந்த சமயநல்லூர் செல்வராஜ் அவருடைய தலைமையில் செயலாளர் கிருஷ்ணானந்த காந்தி மற்றும் நான் உட்பட பத்து சட்டமன்ற உறுப்பினர் அடங்கிய ஒரு குழு நியமிக்கப்பட்டது. ஆறு மாத காலம் ஆய்வு செய்து தமிழகத்தில் மூன்று லட்சம் மூன்று லட்சம் பணியிடங்கள் வந்து பட்டியல் வகுப்பாருக்கு கொடுக்கப்படாமல் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக ஏபிசி என்று அழைக்கப்படக்கூடிய உயர் பதவிகளில் மூன்று சதவீதத்துக்கும் குறைவாகத்தான் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைநிலை ஊழியர்களான ஓஏ ஆபீஸ் அசிஸ்டன்ட், அதே போல துப்புரவு பணி, இதில் தான் அதிகமான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது தவிர உயர் பதவிகள் இல்லை என்பது அதில் ஆய்வில் தெரிந்தது. நாங்கள் வந்து அப்பொழுது வந்து தொடர்ந்து போராடினுடைய விளைவாகத்தான் அந்த கல்லூரி, உதாரணத்துக்கு கல்லூரி பேராசிரியரில் பேராசிரியர் அன்று கல்வி அமைச்சராக இருந்த பேராசிரியர் அன்பழகனாருடைய வீட்டுக்கு முன்பாக தொடர்ச்சியாக ஒரு மாத காலம் போராடிய பிறகு ஒரே நேரத்தில் நூறு பேராசிரியர் பணியிடங்களுக்கு நிரப்ப அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து போராடியும் நீதிமன்றம் சென்றும் ஆயிரத்தி இருநூறு பணியிடங்களையும் நாங்கள் பெற்றோம். ஒரே ஒரு துறையிலே வந்து கல்லூரி பேராசிரியர் கல்லூரியில் மட்டுமே ஆயிரத்தி இருநூறு இடங்கள் உயர் பதவிகளிலே பின்னடைவு என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஆறு துறைகளிலும் எவ்வளவு பணியிடங்கள் பின்னடைவுகளாக இருக்க முடியும்? எனவே நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த பின்னடைவு பணியிடங்களை நிரப்புங்கள் என்று போராடி கொண்டு வந்த வேளையில் திடீரென்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த அருந்திரு உள்ளொடுக்கீடுக்கான ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தை அந்த கூட்டம் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் அவருடைய தலைமையில் நடைபெற்றது. பல்வேறு அரசியல் கட்சிகள் கலந்து கொண்டார்கள். அன்று இருந்த அரசியல் சூழ்நிலை என்னவென்று சொன்னால், திமுக தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி மூன்று இடங்களில் இருந்தது. பாமக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி ஆகியவருடைய தயவோடு அன்று ஆட்சி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இதை பயன்படுத்தி அவர்கள் கொடுத்த அழுத்தத்தினுடைய காரணமாக அன்று ஒரு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு வந்து அவர்கள் அரசாணை பிறப்பித்தார். அந்த கூடுதலை நான் என்ன சொன்னேன்னா, முதல்ல கடந்த ஐம்பது வருஷமா நீங்கள் வந்து பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு ஷெட்யூல் ஷெட்யூல் காஸ்ட் கொடுப்பதாக சொல்லுகிறீர்கள். ஆனால் அது வந்து உண்மையில பதினெட்டு சதவீதம் கொடுக்கவே இல்லை. எனவே இந்த மக்களுக்கான உரிமையை முதல்ல வழங்குங்க. அதுக்கு பிறகும் இந்த பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பப்பட்ட பிறகும் ஏதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு அதில் இருக்கக்கூடிய எழுபத்தாறு சாதிகளிலே யாருக்காவது வந்து இடஒதுக்கீடே கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்கேற்ப அடுத்த நடவடிக்கை போய்விடலாம் என்று நான் கோரிக்கை வைத்தேன். ஆனால் அதை வந்து நான் மட்டும்தான் அந்த எதிர்ப்பு குரலை கொடுத்த காரணத்தினால அன்னைக்கு வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய திருமாவளவன், அதே போல் ரவிக்குமார் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அதை ஆதரிச்சாங்க, உள்ளொதுக்கீடு ஆதரிச்சாங்க. இன்னைக்கு போராடுறாங்க, ஆனால் அன்னைக்கு அவங்க ஆதரிச்சாங்க. அவர்களெல்லாம் ஆதரிக்காமல் இருந்ததுன்னா அன்னைக்கு வந்து சட்டம் ஆயிருக்காது. அப்போ அதை தொடர்ந்து வந்து இவர்கள் அரசாணை வந்து உள்ளிடுக்கு அரசாணை பிறப்பிச்சாங்க. வந்து அதில் என்ன தவறு மிகப்பெரிய நடந்ததுன்னா, பதினெட்டில் மூணு எடுத்து மூணை மட்டுமே நீங்கள் வந்து கொடுத்திருந்தால் அது அவர்களுடைய உரிமை சார்ந்த விஷயமாக கூட கருதலாம். ஆனால் முன்னுரிமை என்பதை கொடுத்து மீதி வரக்கூடிய மீதி பதினஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய அந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர் என்று அழைக்கக்கூடிய பறையர் சமுதாயத்துக்கு வரக்கூடிய அவர்களுடைய உரிமையும் தட்டி பிரித்து விட்டார்கள். நீ யாருக்கும் உரிமை கொடுக்கறதுக்கு நீங்க வந்து அறிஞருக்கு உரி அவருடைய உரிமையை கொடுக்கறதுக்கு எதிர்ப்பில்லை. ஆனால் முன்னுரிமைங்கிற பேர்ல அதே பிரிவில் அடங்கக்கூடிய பிற பிரிவினருக்கான பங்கையும் பறித்து கொண்டார்கள், அபகரித்துக் கொண்டார்கள். இதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் உடந்தையா போச்சு. இதுதான் வந்து இதனால கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துக்கு பிறகு இந்த பதினாலு வருஷத்துல நிரப்பப்பட்ட அனைத்து உயர் பதவிக்கான இடங்களையும் Arunthathiyar என்ற ஒரு சமுதாயத்தினரே எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். தேவேந்திர வேளாளரோ ஆதிராவிடர்களுக்கோ அந்த ஒரு சதவீதம் வந்து சேரல. உதாரணத்திற்கு மனோன்மணியம் சுந்தரலிங்கம் பல்கலைக்கழகத்தில் தொண்ணூற்றி ரெண்டு பேராசிரியர் பணியிடங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு வந்து விளம்பரம் கொடுத்தல அனைத்தும் Arunthathiyar மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், வேறு யாரும் விண்ணப்பிக்கவே முடியாது என்று அறிவித்து கொடுத்தாங்க. திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் கொடுத்தாங்க, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் கொடுத்தாங்க. நாங்கள்லாம் எதிர்ப்பு கொடுத்த பிறகு அதில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தார். அதனால் கடந்த பதினாலு வருஷத்தில் இந்த உள்ளிடஒதுக்கீடு என்ற பெயரில் இந்த நாட்டினுடைய ஜனத்தொகையில் ரெண்டு கோடி மேற்பட்டிருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள், ஆதிதிராவிடர் பறையர் என்று அழைக்கக்கூடிய அந்த சமுதாயத்தினுடைய எல்லா அவர்களுடைய உரிமையை முற்றாக பறித்து கொண்டார்கள், பிடுங்கி கொண்டார்கள். அதனால் இதில் வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இதில் கிளிப்பிள்ளை மாதிரி வந்து முன் வந்து நாங்கள் தான் அங்கே ஆதரிச்சோம் ஆதரிச்சோம் சொல்கிறாங்க. இது தவறு. அந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேயே அன்றைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த உள்ளிடக்கால் பாதிப்பு வரும் என்று அவர் தெளிவுபட பேசியிருக்கிறார். ஆனால் அது கூட தெரியாமல் இன்னைக்கு இருக்கிற அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் ஆதரித்தோம் என்று சொல்லுகிறார். அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் அதை ஆதரிக்கவே இல்லை, அதை எதிர்த்தார். இப்போ நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், நீங்கள் யாருக்கு வேணால் அவருடைய உரிமை கொடுங்க, ஆனால் இன்னொருடைய உரிமையை பறித்து கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கண்டென்ட்ஸு. இதுதான் வந்து என் கண்டென்ட். நீங்கள் வந்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இத்தனை பேர் கரிசனப்படுறாங்களே, எல்லா கட்சியும் வந்து ஆதரவு போடுறாங்களே, பிசி இருக்கிறதுல ரெண்டு ஒரு இடத்த எடுத்து அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு ஒத்துக்குவாங்களா? எம்பிசியில் கொடுக்கறது ராமதாஸ் ஒத்துக்குவாரா? அப்போ ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோவிலான்னு சொல்கிற மாதிரி அப்போ பட்டியல் வகுப்புக்குள்ளேயே இருக்கக்கூடிய சண்டை போட்டுக்கிட்டும் அவங்களது என்ன பறி போனாலும் பரவாயில்லைங்கிறது பார்வை தானே. இது வந்து தவறானது. அதனால் எல்லா அரசியல் கட்சிகளும் மறுபரிசீலனை சொல்லணும், செய்யணும். அதனால் வந்து இந்த உள்ளிடஒதுக்கீட்டால் பதினாலு வருஷமாக பறிபோன எல்லா இடங்களையும் தமிழ்நாடு அரசு புதுசாக கிரியேட் பண்ணி கொடுக்கணும். இது வந்து குறிப்பாக தேவேந்திர வேளாளருக்கும் ஆதிதிராவிடர் கொடுக்கணும். ஒட்டு மொத்தத்தில் கடந்த ஐம்பது வருஷமாக இடஒதுக்கீடு கொடுக்குறோம், சமூக நீதியுடைய மண்ணுன்னு சொல்கிறீங்க, பெரியாருடைய மண்ணுன்னு சொல்கிறீங்க. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த அரசு நீங்கள் வந்து எத்தனை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய நேரடித்துறை இருக்குது, பொதுத்துறை எவ்வளவு இருக்குது, எல்லா துறையிலையும் எந்தெந்த போஸ்ட்லையும் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை போஸ்ட், அதில் தேவேந்திர வேளாளர் இருக்கிறாங்க, மற்ற ஒவ்வொரு சாதி வாரியாக இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக தேவேந்திர வேளாளரும் ஆதிதிராவிடரும் எவ்வளோ இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த புள்ளி விவரத்தையும் அது குறித்த வெள்ளை அறிக்கையும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த உள் இடஒதுக்கீடு அமலாக்கப்பட்ட பிறகு தேவேந்திர வேளாளருக்கு வந்து சேர வேண்டியது, ஆதிதிராவிடருக்கு வந்து சேர வேண்டிய இடங்கள் எவ்வளவு பறிவு இருக்கிறது, Arunthathiyar எவ்வளோ இடத்த எடுத்துக்கிறாங்க என்பது குறித்தும் வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும். இது குறித்து வந்து நான் வந்து ஆகஸ்ட் மாதத்துடைய மூன்றாவது வாரத்தில் பல்வேறு அமைப்புகள் கலந்து கொள்ளக்கூடிய ஆலோசனை கூட்டத்தை நடத்திருக்கிறோம். அதே போல் மாவட்டந்தோறும் ஆலோசனை கூட்டங்களும் அது தொடர்ந்து இது போராட்டங்களும் நடத்தவிருக்கிறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஏறக்குறைய ஆறு தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அந்த பிபிடிசி என்ற கம்பெனியுடைய கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முடியக்கூடிய குத்தகையை நான்கு வருடங்களுக்கு அன்பாக முன்பு முடித்துக்கொண்டு அவர்கள் வெளியேறுகிறார்கள். பிபிடிசி வெளியேறதை பற்றி யாருக்கும் எந்த விதமான கவலையும் இல்லை. ஆனால் ஆறு தலைமுறைகளாக ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு உள்ளிட்ட பகுதிகளில் தங்களுடைய வாழ்விடமாக கருதி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதற்கு நிர்வாகத்தை இந்த அரசு பயன்படுத்துது. அது காப்பு காடாக அறிவிச்சிட்டோம், புலிகள் அறிவிச்சிட்டோம் சொல்லிட்டு. INDIA வுடைய எந்த ஒரு சட்டமுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட Wild Life Protection Act W L P A, அதாவது வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டமானாலும் சரி, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஆங்கிலேயருடைய காலத்தில் போடப்பட்ட வன பாதுகாப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த சட்டமாக இருந்தாலும், அது வந்து காப்புக்காடு சட்டமாக இருந்தாலும் சரி, எல்லா சட்டங்களுமே எந்த இடத்துலையும் வனத்தில் வாழக்கூடிய பழங்குடி மக்களோ அல்லது வனத்தை சார்ந்து வாழக்கூடிய மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதற்கு எந்த விதமான சரத்துக்களையும் அந்த இதில் சேர்க்கவில்லை. இப்பொழுதுதான் இவர்கள் வந்து அதை கட்டாயப்படுத்துகிறார். இந்த வழக்கை நான் சீக்கிரம் முடிக்கணும், அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை என் மாஞ்சோலையிலேயே ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காகத்தான் நானே வழக்கு தொடர்ந்து இதில் ஒரு நூலிலே கூட எந்த தவறும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நானே தொடர்ந்து வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒவ்வொரு விசாரணைக்கும் வந்து நான் அந்த நீதிமன்றம் வருகிறேன். ஆனால் அந்த மாஞ்சோலை வழக்க வேண்டுமென்றே வந்து அந்த பிபிடிசி நிர்வாகம் அதை இழுத்தடித்து தொழிலாளர் மத்தியில் ஒரு சோர்வை உருவாக்கி அவர்களை திட்டமிட்டு வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் நாங்கள் தொழிலாளர்களும் புரிந்துதான் வைத்திருக்கிறார்கள். அடுத்த வாய்தா வந்து வழக்கு விசாரணை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு வர இருக்கிறது. நிச்சயமாக இனி ஒரு ஒத்தி வைப்பை வந்து பிபிடிசி கேட்டால் நிச்சயமாக விட மாட்டோம். நாங்கள் வந்து அந்த வழக்கை விரைந்து முடித்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்போம்.
அரசின் மனநிலை எப்படி இருக்கு?
இல்லை, அரசினுடைய மனநிலைக்கு வந்து அரசு முதலமைச்சருடைய கவனத்துக்கு இது எந்த அளவுக்கு போச்சு, அதனுடைய சீரியஸ் தன்மை என்னங்கிறது தெரியல. ஆனால் அதிகாரிகள் மிருகத்தனமாக நடந்து கொள்கிறாங்கிறது மட்டும் தெரியுது. அவர்களில் கொஞ்சம் கூட மனிதநேயமே கிடையாது. எந்த இடத்துல வந்து அப்படி வந்து ம வனத்துக்குள் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வெளியேற்றித்தான் வந்து யானையை வளர்க்கணும், புலியை வளர்க்கணும்னா நீங்கள் வந்து மணிப்பூரில் போய் செய்வீங்களா? மிசோரமில் செய்ய முடியுமா? அசாமில் செய்ய முடியுமா? ஜார்க்கண்டில் செய்ய முடியுமா? சத்தீஸ்கரில் செய்ய முடியுமா? அங்கே இருக்கிறவங்களாம் வா வாள் எடுத்துகிட்டு வருவான்ல, அங்கே இருக்க வில்லம்பு எடுத்துகிட்டு வருவான்ல. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நியா நியாயவாணியாக இருக்கிறாங்க அப்படின்காக அந்த காடுகளை கொள்ளையடிக்க வேண்டும், புலி வளர்க்குறோம், எலி வளர்க்குறோம், யானை வளர்க்குறோங்கிற பேரில் உலக அளவில் கூடிய உலக நிதியை பெற்று அதை ச முழுங்கணுங்கிறது தான் அந்த அதிகாரியுடைய நோக்கமாக இருக்கிறத தவிர அந்த காடுகளை எல்லாம் பாதுகாக்கணும் நோக்கமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அந்த அதிகாரிகள், அப்படிப்பட்ட வன அதிகாரிகள் இந்த அரசை வந்து தவறாக வழிநடத்துகிறார்கள், தவறாக சொல்கிறாங்க. எந்த சரத்திலையும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வன பாதுகாப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டமோ, அல்லது அதுக்கு பின்பு வந்த புலிகள் காப்பகம், எந்த இடத்துலையும் கோர் ஏரியா புலி வந்து அங்கே தான் படுத்துறங்கும், அங்கே தான் மேட்டிங் பண்ணும், அந்த இடத்துல இருந்தும் கூட அவருடைய அங்கே இருக்க வாழக்கூடிய மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக வெளியேற்றக்கூடாதுங்கிறதா சட்டம் இருக்குது. ஆனால் இங்கே மாஞ்சோலை தேயிலை தோட்ட பிரச்சனையில் மட்டும் அவர்கள் ஒரு குறுகிய நோக்கத்தோடு மனிதநேயமற்ற முறையில் இந்த தமிழ்நாடு அரசை, தமிழ்நாடு இந்த இதை வந்து தவறாக வழிநடத்த வழிநடத்துகிறார்கள். அவர்களுடைய இறுக்கமான தான் வந்து காரணம் காரணம்.
தமிழ்நாட்டில் ஒரு தலித் எந்த காலத்துல முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்ட்டு திருமாவளவன் பேசியிருக்காரு.
முதல்ல ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் செயல்பட்டு மக்கள் மத்தியில் நிரூபிக்கணுங்க. வரலாற்றில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த பட்டியலின வகுப்பில் வந்து உள்ளிடஒதுக்கீடு வர்றபோது, பிரச்சனை வர்றபோது திருமாவளவனும் சேகமா ரவிக்குமார் ரெண்டு பேர் இருந்தாங்க. அன்று வந்து அவர்கள் முறையாக வந்து இதனால் என்னென்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறது வந்து அவங்களும் வந்து நான் எதிர்ப்பு தெரிவித்து சேர்த்துருந்தாங்கன்னா அந்த அந்த உள்ளெடுக்கிற பிரச்சனையே வந்திருக்காது. இதுபோல் தேர்தல் நேரத்தை தேர்தலுக்கு மையமாக வச்சு பதவியை மையமாக வச்சு மட்டுமே தலித்தில் இருக்கக்கூடியவர்கள் செயல்பட்டால் வந்து ரெண்டும் போயிடும், தலையும் போயிடும், தலைப்பாயும் போயிடும்.
மாஞ்சோலையில அந்த டூரிஸ்ட் அந்த இது போக்குவரத்து வந்து இன்னிலிருந்து நிறுத்திருக்காங்க.
எஸ், அதாவது தொடர்ந்து வந்து அதை ஒரு பேனடு பகுதியாக, அதை வந்து தடை சட்ட பகுதியை போல ஒரு காட்சியை உருவாக்குவதற்காக மழை தூரில் வந்தாலும் தடைன்னு கொண்டு வர்றாங்க. அது அவங்க நோக்கம் வந்து அதை வந்து இன்டைரக்டாக மறைமுகமாக அதை தடுக்கணுங்க தான் நோக்கமாக இருக்குதுங்க. ஆச்சுங்களா? என் கடந்த வாரத்தில் எங்களுடைய வழக்கறிஞர்கள் போகிற போதும் கூட அவங்க விடாமல் அதெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நல்ல மெத்தடு கிடையாது. ஆச்சா?
எப்பொழுதுமே இது தமிழ்நாட்டில் என்றுமில்லாத அளவுக்கு இன்றைக்கி அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் குறித்து எல்லா மக்கள் மத்தியிலும் ஒரு ஆதங்கமும் கோபம் இருக்குது. அது வேறு விதத்தில் எங்காவது வெளிப்படுறதுக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்தக்கூடாது, அவ்வளோ சொல்ல முடியும்.